Tirupattur மாவட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் முத்தான திட்டங்களில் ஒன்றான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் 612 பள்ளிகளில் 34,400 பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் 1,74,787 மகளிர் இந்த மாதம் மாதம் ரூபாய் 1000 பெற்று வருகிறார்கள். இந்த திட்டம் மிக சிறப்பாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் 3219 மாணவர் செல்வங்கள், கல்லூரி மாணவர்கள் ரூபாய் 1000 ரூபாய் மாதம் பெற்று இந்த திட்டத்தை பயனடைந்து வருகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களினுடைய சீரிய திட்டங்களில் ஒன்றான மக்களை தேடி மருத்துவம் என்கிற திட்டத்தின் கீழ் இந்த மாவட்டத்தில் இதுவரை 3,32,705 நபர்கள் பயனடைந்து தொடர் சிகிச்சையில் இருக்கிறார்கள். இவற்றில் மிக முக்கியமானது புற்றுநோய் மற்றும் கண்டறியும் திட்டத்தின் கீழ் இதில் 43 நபர்கள் தொடக்க நிலையிலே கண்டறியப்பட்டு தொடர் சிகிச்சையில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. தவிர நம்மை காக்கும் 48 திட்டத்தின் கீழ் இதுநாள் வரை தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் 2050 பயனாளிகளும் ரூபாய் 2050 பயனாளிகள் ரூபாய் 1,37,56,325 மதிப்பில் பயனடைந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மிக முக்கிய திட்டங்களில் ஒன்றான கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் திருப்பத்தூர் மாவட்டத்தில் 2024-25க்காக ஒதுக்கப்பட்ட இலக்கான 4200 வீடுகளுக்கு வேலை உத்தரவு வழங்கப்பட்டு அந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி மற்றும் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் இதுவரை 2122 கல்லூரி மாணவிகள் மாதம் ரூபாய் 1000 ரூபாய் பெற்று இந்த திட்டத்தில் பயனடைந்து வருகிறார்கள். மற்றும் தமிழக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய விடியல் பயண திட்டத்தின் கீழ் திருப்பத்தூர் மாவட்டத்தில் 4,11,88,598 நபர்கள் பணி இந்த துவங்கிய நாள் முதல், திட்டம் துவங்கிய நாள் முதல் இது நாள் வரை பயனடைந்திருக்கிறார்கள்.